Hello friends, welcome to time pass channel. இந்த வெயில் காலத்தை நம்ம எப்படி சுலபமாக கடந்து போகலாம் தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வெயில் காலத்தில் யூரின் போகும்போது நிறைய பேருக்கு எரிச்சல் உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நீங்கள் நார்மல் வாட்டர் வந்து குடிச்சிட்டு வர்றதை விட இது போல் சீரக தண்ணீர் நீங்கள் வந்து காலையில் எழுந்த உடனே சீரக தண்ணீர் கொஞ்சம் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுடுங்க, வடிகட்டி எடுத்து வச்சுடுங்க. அடிக்கடி நீங்கள் வந்து காய்ச்சவும் தேவையில்ல. ஒரு நாளைக்கு அரை லிட்டர்னு காய்ச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா கூட டெய்லியும் ஒரு ஆஃப் லிட்டர் காய்ச்சி குடிச்சிட்டு வாங்க. நம்ம உடம்புல இருக்கிற உஷ்ணமெல்லாம் தணிஞ்சு போயிடுங்க. இது போல யூரின் போகும்போது இந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து இந்த சம்மர் டைம்ல தான் நம்ம அதிகமாக வந்து தயிரெல்லாம் வீட்டில் போடுவோம். அந்த மாதிரி தயிர் போடும்பொழுது நம்ம தயிர் போடுற பாத்திரத்தை டெய்லியும் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிடணுங்க. இல்லைன்னா அந்த தயிர் ரொம்ப புளிச்சு போயிட்டு இதனால கூட ஃபுட் பாய்சன்லாம் ஆக நிறையவே வாய்ப்பு இருக்கு. நீங்கள் இந்த தயிர் போடும்பொழுது நார்மல் பாத்திரத்தில் தயிர் போடாமல் மண் சட்டி, மண் பானைகளில் வந்து நீங்கள் தயிர் போட்டு வந்தீங்கன்னா தயிர் வந்து இன்னுமே உங்களுக்கு நல்லா கட்டியாக கிடைக்குங்க, தண்ணியாக இருக்காது. நார்மல் பாத்திரத்தை விட மண் பாத்திரத்தில் தயிர் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கட்டியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மண் பாத்திரத்தில் நம்ம தயிர் தோய வைக்கிறதுனால தயிர் வந்து சீக்கிரம் புளிச்சே போகாதுங்க, நல்லாவே இருக்கும். ரெண்டு நாள் ஆனாலும் புளிச்சு போகாது. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வெயில் டைம்ல நம்ம கண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுதுங்க. அடிக்கடி வந்து ஹீட் ஆகிடும், கண்ணுலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த டைம்ல அதிகமாகவே வரும். அதுக்கு நீங்கள் கண் ஹீட் ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அந்த டைமில் ஒரு காட்டன் கிளாத்து தண்ணியில் டிப் பண்ணி நல்லா பிழிஞ்சிட்டு கண்ணில் ஒத்தி ஒத்தி நீங்கள் ஒத்தலம் கொடுத்தீங்கன்னா கண்ணில் வந்து குளிமை வருங்க, அந்த ஹீட்டு குறைஞ்சிடும். அடுத்து நம்ம இந்த வெயில் டைமில் சாதம், ரொட்டி, இட்லி, தோசை இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு கம்பங்கூழ், ராகி கூழ் இந்த மாதிரி அதிகமாக உணவில் சேர்த்துக்கணுங்க. அது சேர்த்துக்கும் பொழுது அதுக்கு சைடிஷாக நீங்கள் ஊறுகாவை தொட்டுக்காமல் அது கூட சின்ன வெங்காயம் தொட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு குளிமை தருங்க. இப்போ அதிகமாக மார்க்கெட்டில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்தாச்சுன்னா இந்த வெயிலுக்கு தர்பூசணி தாங்க ரொம்ப அதிகமாகவே கிடைக்குது. இது சம்மருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் ஐஸ் கட்டி போட்டு ஜூஸ்லாம் போட்டு குடிக்காமல் இது மேலே பெப்பர் சால்ட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு நீங்கள் வந்து பீஸ் போட்டு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம ரைஸ்லாம் வடிக்கும் பொழுது இந்த வெயில் டைம்ன்றதுனால சீக்கிரமே கெட்டு போக நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்கள் சாதம் வடிக்கும் பொழுது ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு வடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்கும். அடுத்து இந்த வெயில் டைமில் நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது முக்கியமாக புளிப்பு தாங்க. புளிப்பு தன்மை இருக்கிற பொருட்களும் காரம் அதிகமாக இருக்கிற பொருட்களும் முக்கியமாக அவாய்ட் பண்ணணும். ரொம்ப கம்மியாக எடுத்துக்கோங்க. புளிப்பு காரம் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சம்மருக்கு பாடி ஓவர் ஹீட் ஆகிடுங்க. இதனால் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, யூரின் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் அதிகமாகவே வரும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் பாடியை கூலாக வச்சுக்கலாம். சம்மர் சீசனை ஈஸியாக கடந்து போயிடலாம்.
அப்புறம் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு முறையாச்சும் இந்த வெயில் டைமில் குளிச்சே ஆகணுங்க. இல்லைன்னா நம்ம உடம்புல இருந்து வந்து வியர்வை வாசனை வந்து ரொம்ப அதிகமாகவே வரும். அதனால ஒரு நாளைக்கு ஒரு முறை குளிக்கிறத விட இரண்டு முறை குளிக்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. அப்புறம் அதிகமாக மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்றத ரொம்பவே கம்மி பண்ணிக்கணுங்க. இதனால கூட நம்ம உடம்பு வந்து உஷ்ணம் அதிகமாக நிறையவே வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்த கோடை காலத்தை முக்கியமாக இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம உடம்பு ரொம்பவே குளிமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்மர் சீசனை ஈஸியாக நம்ம கடந்து போயிடலாம். அது என்னன்னா, தேங்காய் பால், பனங்கற்கண்டு, நுங்கு, இளநீ, சாத்துக்குடி, மல்லி, புதினா, பூசணிக்காய், சவ் சவ், புடலை, சுரக்காய் இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த வெயில் போகிறதே உங்களுக்கு தெரியாதுங்க. வெயில் போயிட்டு உங்களுக்கு அடுத்த சீசனே ஸ்டார்ட் ஆகிடும். இந்த அளவுக்கு கண்ட்ரோலாக நீங்கள் இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக இந்த கோடை காலத்தை நம்ம கடந்து போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.